மயிலம் முருகன் கோயில் வரலாறு. மயிலம் முருகன் கோயில் என்பது தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் என்ற ஊரில் உள்ள ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமையான முருகன் கோயிலாகும். இது மயூராசலம் என்ற புராணப் பெயரைக் கொண்டது. தல புராணச் சிறப்புகள். இந்த கோயிலின் வரலாறு இரண்டு முக்கிய கதைகளுடன் தொடர்புடையது. 1. சூரபத்மன் தவம். சூரபத்மன் முருகனால் போரில் தோற்கடிக்கப்பட்ட பின், மனம் திருந்தி இறை அருளை வேண்டி, மயிலம் மலைக்கு வந்து மயில் வடிவான மலையாக மாறி கடும் தவம் புரிந்தான். தவத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமான் அவனுக்கு காட்சியளித்தார். அப்போது சூரபத்மன் தன்னை வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், தான் தவம் செய்த இந்த மலைக்கு மயூராசலம் என்று பெயர் வழங்க வேண்டும் என்றும் வேண்டினான். முருகனும் எதிர்காலத்தில் பாலசித்தர் என்பவர் இங்கு தவம் புரியும் போது அவரது விருப்பம் நிறைவேறும் என்று கூறி மறைந்தார். மயூராசலம் என்பதே பின்னாளில் மயிலம் என்று மருவியது. 2. பாலசித்தர் கதை. கைலாயத்தில் சிவகணத் தலைவராக இருந்த சங்கு கன்னர் ஒரு சாபத்தின் காரணமாக பூவுலகில் விழுப்புரம் மாவட்டம் பொம்மையார்பாளையத்தில் பாலசித்தராக அவதரித்தார். பாலசித்தர் தன் சாபம் நீங்கவும் முருகனைக் காணவும் மயிலம் மலையில் கடும் தவம் புரிந்தார். முருகன் முதலில் அவருக்கு காட்சி தர மறுத்தார். இதனால் கோபங்கொண்ட வள்ளி, தெய்வானை இருவரும் பாலசித்தரின் ஆசிரமத்திற்குச் சென்றனர். அவர்களைத் தேடி வேடன் வடிவம் தாங்கி முருகன் அங்கு வந்தார். வேடனைக் கண்ட பாலசித்தர் அவருடன் போரிட்டார். இறுதியில் முருகன் தன் உண்மை வடிவைக் காட்டி அருளினார். பாலசித்தரின் வேண்டுகோளின்படியே முருகன் வள்ளி, தெய்வானை சமேதராக திருமணக் கோலத்தில் மயிலம் மலை மீது நிரந்தரமாக கோயில் கொண்டார். இந்த கோயிலை நிர்வகிக்கும் தொன்மையான பொம்மபுர ஆதீனத்தை நிறுவியவர் பாலசித்தரின் அருளால் அவதரித்த ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய தேசிகர் ஆவார். மயிலம் கோயிலின் தனிச்சிறப்புகள். மூலவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் திருமணக் கோலத்தில். மயில் வாகனம். இங்குள்ள முருகனின் மயில் வாகனம் வடக்கு திசையை நோக்கியபடி அமைந்துள்ளது. வடக்கு திசை தவத்திற்கு உரியது. சூரபத்மன் வடக்கு நோக்கி தவமிருந்ததை குறிக்கும் விதமாக இது அமைந்துள்ளது தனிச்சிறப்பாகும். வேலாயுதம். கந்த சஷ்டி விழாவின் போது முருகர் சூரசம்ஹாரத்திற்கு புறப்படும் முன் பாலசித்தரின் சந்நிதியில் இருந்துதான் வேலாயுதத்தை பெற்றுச் செல்கிறார். ஆதீன நிர்வாகம். இக்கோயில் பொம்மபுர ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அமைவிடம். இது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே.